வணக்கம். இந்த வீடியோல Younote அப்ளிகேஷன்ல Self Supply Bill எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். ஹோம் பேஜ்ல இருந்து பர்ச்சேஸ் மாடியூலுக்கு போயிட்டு சப்ளை செல்ஃப் பில் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. இந்த பேஜ்ல நீங்க ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சிருக்கிற செல்ஃப் சப்ளை பில் எல்லாத்தையும் பார்க்கலாம். புதுசா ஒரு பில் உருவாக்குறதுக்கு மேல வலது பக்கம் இருக்கிற கிரியேட் செல்ஃப் பில் ஐகானை அழுத்துங்க. முதல்ல சப்ளையரோட விவரங்களை நிரப்பணும். கீழே வர்ற டிராப்டவுன் மெனுல இருந்து சப்ளையரோட பேரை செலக்ட் பண்ணா போதும், அப்ளிகேஷன் அவங்களோட தொடர்பு விவரங்களை சேமிச்ச டேட்டால இருந்து தானாவே நிரப்பிடும். அப்புறம் நீங்க உங்க சப்ளையரோட இன்வாய்ஸ்ல இருந்து ரெஃபரன்ஸ் நம்பரை மட்டும் இங்க சேர்க்கணும். அடுத்ததா உங்க ப்ராடக்ட்ஸை சேர்க்கிறதுக்கு செல்ஃப் பில் லைன் செக்ஷனுக்கு ஸ்க்ரோல் பண்ணுங்க. இங்க ப்ராடக்ட் செலக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரெண்டு சுலபமான வழிகள் இருக்கு: டைல் வியூ மற்றும் line view. Add product plus ஐக்கானை அழுத்தினா உங்க ப்ராடக்ட் குரூப்ஸ் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வேண்டிய ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணிட்டு குவான்டிட்டியை பிளஸ் ஐக்கானை பயன்படுத்தி சரி செய்யுங்க அல்லது நேரடியாவே அளவை பதிவு பண்ணுங்க. விலை அல்லது தள்ளுபடி ஃபீல்ட்ஸ்ல ஏதாவது மாற்றம் செய்யணும்னாலும் பண்ணிக்கலாம். எல்லாம் முடிஞ்சதும் ஆட் பட்டனை அழுத்தி ப்ராடக்டை சேருங்க. லைன் வியூல ப்ராடக்ட் சேர்க்க ஆட் லைன் பிளஸ் ஐக்கானை அழுத்தி ப்ராடக்ட் செலெக்ஷன் மெனுவை ஓபன் பண்ணுங்க. டிராப்டவுன்ல இருந்து ப்ராடக்டை தேர்ந்தெடுங்க. தேவைப்பட்டா டிஸ்கிரிப்ஷன் மாத்திக்கோங்க. குவான்டிட்டியை பதிவு பண்ணுங்க. அப்புறம் யூனிட் விலை அல்லது தள்ளுபடியை தேவைக்கேற்ப சரி செய்யுங்க. நீங்க இதே மாதிரி இன்னும் ப்ராடக்ட்ஸை சேர்க்கலாம் அல்லது உங்க ப்ராடக்ட் தேர்வுகளை சேவ் பண்ணலாம். எல்லா ப்ராடக்ட்ஸையும் சேர்த்ததுக்கு அப்புறம் பில்லை சேவ் பட்டனை அழுத்தி சேவ் பண்ணுங்க. இப்போ உங்க இன்வாய்ஸ் சப்ளை செல்ஃப் பில் லிஸ்ட்ல வந்துடும். விவரங்களை ஒரு முறை சரிபார்த்துட்டு எல்லாம் சரியா இருந்தா கன்ஃபார்ம் பட்டனை அழுத்தி இறுதி பண்ணுங்க. இப்போ இன்னொரு முறையை பார்க்கலாம். பர்ச்சேஸ் மாடியூல்ல இருந்து ஆல் சப்ளையர்ஸ் பேஜுக்கு போங்க. நீங்க யார்கிட்ட இருந்து வாங்குறீங்களோ அந்த சப்ளையரை செலக்ட் பண்ணுங்க. வலது பக்கம் இருக்கிற குயிக் லிங்க்ஸ் செக்ஷன்ல கிரியேட் செல்ஃப் பில் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த முறையில சப்ளையர் விவரங்கள் தானாவே நிரம்பிரும். இதனால பில் போடுற வேலை இன்னும் சுலபமாயிடும். இதுக்கப்புறம் முதல் முறையில செஞ்ச மாதிரியே ப்ராடக்ட் விவரங்களை சேர்த்து பில் உருவாக்குற வேலையை நீங்க பூர்த்தி செய்யலாம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. Younote use பண்ணி உங்க பிசினஸ் மேனேஜ்மெண்ட்டை சுலபமாக்குங்க.